நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் செய்திகளை பாருங்கள் உயர்வு தர்மபுரி மாவட்டம் பஞ்சபள்ளி அடுத்த கும்மனூர் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமிற்கு கலெக்டர் சாந்தி தலைமை வகித்து நூற்று ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் இன்று நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் வருவாய்த்துறையினர் சார்பில் ஐம்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு இருபத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் இலவச வீட்டுமனை பட்டாக்களையும் முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு நான்கு லட்சத்து எழுபத்தி ஐந்து லட்ச மதிப்பீட்டில் புதிய மின்னணு குடும்ப அட்டைகளையும் ஊரக வளர்ச்சித் துறையின் சார்பில் நாற்பது பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வீடுகள் கட்டுவதற்கான ஆணைகளையும் வேளாண்மை மற்றும் உழவர் நலன்துறை சார்பில் பதினேழு விவசாயிகளுக்கு தொன்னூறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் வேளாண் நுண்ணுயிர் பாசனம் மற்றும் பண்ணை கருவிகளையும் என மொத்தம் நூற்று ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட கலெக்டர் சாந்தி வழங்கினார் முன்னதாக இம்மக்கள் தொடர்பு திட்டம் முகாமில் வருவாய்த்துறை மீன்வளம் மற்றும் மீனவர் நலன்துறை வேளாண்மைத்துறை வேளாண்மை பொறியியல் துறை தோட்டக்கலைத்துறை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மகளிர் திட்டம் சமூக நலத்துறை ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் கால்நடை பராமரிப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார்கள் இம்மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் கே பி அன்பழகன் கூடுதல் கலெக்டர் கௌரவ் குமார் தருமபுரி வருவாய் கோட்டாட்சியர் காயத்ரி தாசில்தார் ரஜினி துணை தாசில்தார்கள் எழில் ஜெகதீஷன் நாராயணசாமி அன்பு துணைத்துறை அலுவலர்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர் செய்திகளுக்காக தர்மபுரி மாவட்ட புகைப்பட கலைஞர் முனியப்பன்